செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் நாட்டின் தானிய உற்பத்தியை பெருக்கும் வகையில் தன்தானிய வேளாண்மை திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி நேற்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சி காணொலி காட்சி வாயிலாக தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டத்தில் நேரடி ஒலிபரப்பு செய்யப்பட்டது. இதுகுறித்து நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைத்த தன்தானிய வேளாண்மை திட்டம் நாமக்கல் மாவட்டம் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் காணொலி வாயிலாக நேரடி ஒலிபரப்பு செய்யப்பட்டது குறித்து நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன் தரும் செய்தி தொகுப்பு.
நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் புதுதில்லியில் நடைபெற்ற பிரதமரின் தன்தானிய வேளாண்மை திட்டம் பயறு வகைகள் இயக்கம் தொடக்கம் மற்றும் வேளாண் உட்கட்டமைப்பு நிதி, கால்நடை பராமரிப்பு, மீன்வளம், உணவு பதப்படுத்துதல் துறையின் 100க்கும் மேற்பட்ட திட்டங்களின் தொடக்க விழா, அடிக்கல் நாட்டுதல் நிகழ்ச்சியை காணொலி வாயிலாக பார்வையிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இம்மாவட்டத்தைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு இவற்றை பார்வையிட்டனர். வேளாண் துறையில் 35,440 கோடி ஒதுக்கீட்டுடனான 2 முக்கிய திட்டங்களை பிரதமர் இதில் தொடங்கி வைத்தார். மேலும் 24,000 கோடி முதலீட்டில் பிரதமரின் தன்தானிய விவசாய திட்டத்தையும் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியை நாமக்கல் மாவட்ட விவசாயிகள் பார்த்து பயன்பெறும் வகையில் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் பிரதமரின் நேரலை காணொலி காட்சி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. மாவட்டத்தைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இதனை பார்வையிட்டனர். இந்த நிகழ்ச்சியின் போது இயற்கை வேளாண்மைக்கான தேசிய இயக்கம், மைத்ரி தொழில்நுட்பாளர்கள், பிரதமரின் விவசாய வள மையங்கள், பொதுச்சேவை மையங்கள் ஆகியவற்றின் கீழ் விவசாயிகளுக்கு சான்றிதழ்களையும் பிரதமர் வழங்கியதை நாமக்கல் மாவட்ட விவசாயிகள் காணொலியில் பார்வையிட்டனர். அப்போது பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆற்றிய சிறப்புரையை தொடர்ந்து வேளாண் அறிவியல் நிலைய பேராசிரியர்கள் தமிழாக்கம் செய்து விவசாயிகளுக்கு விளக்கம் அளித்து பேசினர். தொடர்ந்து இந்த வேளாண் அறிவியல் நிலையத்தின் சார்பில் வழங்கப்படும் மீன் வளர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் குறித்து பேராசிரியர்கள் விளக்கமளித்தனர். இந்த திட்டங்களின் மூலம் விவசாயிகள் நலன், வேளாண்மையில் தற்சார்பு, ஊரக உள்கட்டமைப்பை வலுப்படுத்துதல் என்ற பிரதமரின் தொடர்ச்சியான உறுதிப்பாட்டை விவசாயிகள் அறிந்து கொள்ள முடிவதாக நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலைய பேராசிரியர் டாக்டர் எஸ். அழகுதுரை தெரிவிக்கிறார்.
நாமக்கல் மாவட்டத்தில் வேளாண்மை அறிவியல் நிலையம் நாமக்கல்லில் வந்து பிரதம மந்திரியினுடைய ஒரு சிறப்பு திட்டத்தை பற்றி விழிப்புணர்வு முகாம் இன்றைக்கி நடந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு மற்றும் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தோட அறிவுறுத்தலின்படி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரதம மந்திரி தொடங்கிய பிரதம மந்திரி தன்தானிய கிருஷி யோஜனா திட்டம் வந்து இன்றைக்கி நம்ம பாரத பிரதமர் வந்து நாட்டுக்கு அடிக்கல் நாட்டினார். அதனுடைய நேரடி ஒளிபரப்பை வந்து நாங்கள் இப்போ நாமக்கல் மாவட்டத்தில் வேளாண் அறிவியல் நிலையத்தில் இன்றைக்கி நடத்தினோம். ஒரு 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து கலந்து கொண்டாங்க. இதில் முக்கியமான கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 42,000 கோடி மதிப்பிலான திட்டங்களை வந்து இன்றைக்கி பிரதமர் வந்து அடிக்கல் நாட்டியிருக்காரு. குறிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா பயிர் வகையை உற்பத்தியை வந்து பெருக்கிறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பயிர் வகைகளை வந்து நம்ம தண்ணீர் அடைகிற மாதிரி அதுக்கான விதை உற்பத்தி, மானிய திட்டங்கள், நீர்ப்பாசனம், பயிர் பாதுகாப்பு மற்றும் முக்கிய தொழில்நுட்பங்களை குறித்து அதுக்கு விழிப்புணர்வுக்கான திட்டமாக தான் இது இருக்குது. இந்த திட்டம் அந்த பிரதம மந்திரியின் தன்தானிய கிருஷி யோஜனா திட்டமானது நம்ம இந்திய அளவில் 100 மாவட்டங்களில் செயல்பட இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் 4 மாவட்டங்கள். என்னென்ன மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டங்களில் தொடங்க இருக்கிறாங்க. சிறு குறு விவசாயிகளுக்கு தான் இதில் பலன். அதாவது பயிர் உற்பத்தியில் கம்மியாக இருக்கக்கூடிய மாவட்டங்களில் தேர்வு செஞ்சு அங்கே இருக்கக்கூடிய சிறு குறு விவசாயிகளுக்கு வந்து தொழில்நுட்பங்கள் மற்றும் இடுபொருட்கள்லாம் கொடுத்து அவங்களுடைய உற்பத்தியை பெருக்கிறது தான் இந்த திட்டத்துடைய நோக்கமாக இருக்குது. இதில் வேளாண் அறிவியல் நிலையத்தின் பங்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தொழில்நுட்ப பயிற்சி கொடுக்கறது தான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மொத்த நிதியில் வந்து 24,000 கோடியை வந்து அடுத்த 6 ஆண்டுகளுக்கு வந்து அவங்க ஒதுக்கியிருக்காங்க. ஒரு வருடத்துக்கு வந்து 24,000 கோடி, அதுபோல் 6 வருடங்களுக்கு வந்து அவங்க அந்த திட்டத்தை கொடுத்துருக்காங்க. அதில் 10% வந்து நம்ம தொழில்நுட்பம் கொடுக்கறது தான், பயிற்சி கொடுக்கறதுக்காக ஒதுக்கியிருக்காங்க. இதுதான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமாக இருக்குது. இன்றைக்கி இந்த திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் அடிக்கல் நாட்டிட்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய 36 வகையான விவசாய திட்டங்களையும் 1100 பல்வேறு திட்டங்களையும் இதிலேயே உள்ளடக்கியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பயிர் இன்சூரன்ஸ் பண்ணுறது, நுண்ணீர் பாசன திட்டங்கள், அப்புறம் PM Kisan திட்டங்கள், அது எல்லாமே இதிலேயே அடங்கியிருக்குது. ஸோ இது விவசாயிகளுக்கு வந்து ஒரு பயனுள்ள திட்டமாக இருக்கும். இதில் விவசாயிகள் வந்து எப்படி பயனடையலாம்னா, இதில் வந்து விவசாயிகள் வந்து நேரடியாக அவங்க போயிட்டு கடன் வசதி பெறலாம். அதுதான் இதில் முக்கிய நோக்கமாக இருக்குது. தொழில்நுட்பம் பெறலாம், நவீன இயந்திரங்களை வாங்குறதுக்கு அவங்களுக்கு இதில் இருக்குது. முக்கியமாக வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை, விவசாயிகளுக்கு வந்து விற்பனையில் தான் அவங்களுக்கு வந்து பிரச்சனை. அந்த விற்பனை வரைக்கும், மார்க்கெட்டிங் வரைக்கும் இதில் கொண்டு போகிற மாதிரி இந்த திட்டங்களை வகுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரதமரோட பேச்சில் பார்த்திங்கன்னா 10,000 உழவர் உற்பத்தி நிறுவனங்கள் தொடங்குறது தான் நம்ம இந்தியாவோட நோக்கமாக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 1100 உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களை வந்து பார்த்திங்கன்னா 1 கோடிக்கு மேலே ஒரு வருடத்துக்கு வந்து டேர்ன் ஓவர் பண்ணியிருக்காங்க. அதனுடைய சிறப்பை பற்றியும் சொன்னார். அப்புறம் 50,000 விவசாயிகள் வந்து இந்த இயற்கை விவசாயத்தில் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிவிட்டு அதை நாடு முழுக்கும் கடைபிடித்திருக்காரு வந்து சொல்லியிருக்காரு. அது நமோ ட்ரோன் திட்டம், அதில் வந்து பார்த்திங்கன்னா 1000 ட்ரோன்களை வந்து நாட்டுக்கு வந்து ஒரு மாவட்டத்துக்கு ஒன்று வீதம், குறிப்பாக மகளிருக்கு பயிற்சிகள் அளித்து அந்த இப்கோ கம்பெனி மூலியமாக அவங்களுக்கு வந்து பயிற்சிகள்லாம் கொடுத்து கம்மியான இதில் ஒரு டேங்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 550 ரூபாயில் அவங்களுக்கு மருந்துகள், பூச்சி மருந்துகள், உரங்கள் தெளிக்கிற மாதிரி இந்த திட்டத்தில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து GST வரி குறைப்பு விவசாயிகளுக்கு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நமக்கு 18-12% இருந்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 5% GST குறைச்சிருக்காங்க. குறிப்பாக வந்து வேளாண் உபகரணங்களுக்கு இப்போ நம்ம மெஷினரிஸ் நிறையா வாங்குகிறோம், அதுக்கு GST வந்து 5% குறைச்சிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இது விவசாயிகளுக்கு வந்து மிக்க பயனுள்ளதாக இருக்கும், வாங்கி நம்ம பயனடைந்துக்கலாம். ஸோ விவசாயிகள் இந்த அனைத்து திட்டங்களையும் அருகில் உள்ள துறைகள், வேளாண்மை, தோட்டக்கலை, வேளாண் பொறியியல் துறை, கால்நடை பராமரிப்பு துறைகளை போய் அணுகி இந்த திட்டத்தை பற்றி முழு பயனும் அடைஞ்சிக்கலாம்.
இந்த காணொலியை பார்வையிட்ட விவசாயிகள் சிறுதானிய உற்பத்தி, கால்நடை வளர்ப்பு ஆகியவற்றுக்கு மத்திய அரசு அளித்து வரும் முக்கியத்துவத்தை அறிந்து கொண்டதாகவும் தொடர்ச்சியாக வேளாண் பணிகளில் ஈடுபடுவதாகவும் கூறினர்.
என் பேர் பத்மினி. நான் பெருமானமலை பஞ்சாயத்து, நொச்சிப்பட்டி, மரக்காடு.
நாங்கள் அறிவியல் வேளாண் நிலையத்துக்கு வந்திருந்தோம். எங்களுக்கு வந்து எப்படி மீன் வளர்த்துறது, எப்படி வந்து விவசாயம் பண்ணுறது, எப்படி சொட்டு நீர், எங்களுக்கு இதெல்லாம் நாங்கள் இன்றைக்கி பயனடைஞ்சோம். இது ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடியெலாம் வந்து சிறுதானியத்துக்காக இன்றைக்கி அடிக்கல் நாட்டியிருக்கிறாரு பிரதமர். எங்களுக்கும் இந்த அறிவியல் வேளாண் நிலையத்தில் வந்து எங்களுக்கு நல்ல நல்ல திட்டத்தையெல்லாம் ஒதுக்கியிருக்கிறாரு. எந்தெந்த வங்கியில் எங்களுக்கு வந்து மானியம் வரும், எப்படி நாங்கள் வந்து பயன்படுத்துறது, இன்றைக்கி நாங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம்.
என் பேர் சங்கீதா, பெருமாண்டம்பாளையம் பஞ்சாயத்து, நொச்சிப்பட்டி மரக்காடு. நாங்கள் இன்றைக்கி வந்து பிரதமர் பேசுனதை டிவியில் வந்து ஒளிபரப்பானதை பார்த்தோங்க. அது வந்து பயனுள்ளதாக இருந்தது. இது வந்து ஹிந்தியில் பேசுனாங்க. எங்கள் வேளாண்மை துறையில் வந்து தமிழில் எங்களுக்கு எடுத்து சொன்னாங்க. மீன் வளர்ப்பு, கால்நடைகள் வளர்ப்பு இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து கேட்டு பயனடைஞ்சிக்கிட்டோம். சிறுதானியத்தை பற்றி பேசினாங்க. அது வந்து ஆரோக்கியமான ஒரு இது. நாங்கள் அதை வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருந்தது. நாங்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணலான்னு இருக்கோம்.
நவீன வேளாண் நடைமுறைகள், விவசாயிகளுக்கு ஆதரவு, விவசாயிகளின் முன்னோடி முயற்சிகளை அங்கீகரித்தல் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இந்த நிகழ்ச்சிகள் அமைந்தன.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குவாலியரின் ராணி என்று அழைக்கப்படும் மறைந்த ராஜமாதா விஜயராஜே சிந்தியாவின் பிறந்த நாளில் அவருக்கு மரியாதை செலுத்துவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஜன்சங்கம் மற்றும் பிஜேபியை விரிவுபடுத்துவதில் அவரின் பங்கு மகத்தானது என்று கூறியுள்ளார். ராஜமாதா விஜயராஜே சிந்தியா துணிச்சல் மற்றும் தொலைநோக்கு பார்வை கொண்டவர் என்று திரு அமித் ஷா புகழாரம் சூட்டியுள்ளார். எண்ணெய் மற்றும் எரிவாயு நுகர்வில் உலகின் மூன்றாவது பெரிய நுகர்வோராக இந்தியா உள்ளது என்று மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் வெற்றியால் LPG எனப்படும் திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய எரிவாயு நுகர்வில் இந்தியா உலகின் இரண்டாவது பெரிய நுகர்வோராக மாறியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 10 கோடிக்கும் அதிகமான மக்கள் LPG இணைப்புகள் பெற்றுள்ளதாகவும் தினமும் 6 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் எரிபொருள் நிலையங்களுக்கு வருகை தருவதாகவும் திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். மேற்குவங்க மாநிலம் துர்காப்பூரில் தனியார் மருத்துவக் கல்லூரியில் ஒடிஷாவைச் சேர்ந்த இரண்டாம் ஆண்டு மருத்துவக் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானது குறித்து மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மாணவி விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாக கூறியுள்ளார். இந்த கொடூரமான செயலை செய்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனையை அம்மாநில முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி உறுதி செய்ய வேண்டும் என்று திரு தர்மேந்திர பிரதான் கேட்டுக் கொண்டுள்ளார். சுதந்திர போராட்ட வீரரும் இந்திய பொதுவுடைமை அரசியல்வாதிகளின் முன்னோடியாக திகழ்ந்தவருமான ராம் மனோகர் லோகியாவின் நினைவு நாளில் அவரை வணங்குவதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். தீவிர தேசபக்தியாலும் சிறந்த கருத்துக்களாலும் அனைவரின் மரியாதையை பெற்றவர் ராம் மனோகர் லோகியா என்று அவருக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். மக்களுக்கான திட்டங்கள் மக்களுக்கு சரியாக போய் சேர்வதில்லை என்பதை விளக்கும் தீன் அனா பந்திரஹனா என்ற ராம் மனோகர் லோகியாவின் நாடாளுமன்ற பேச்சு மிகவும் பிரசித்தம் என்றும் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.